Thank you sir, thank you so much. So Anbu Selvan sir அவர்களை பேசுவதற்காக அழைக்கிறேன்.
வணக்கம். இந்த படத்தை எல்லாரும் பேசிட்டாங்க. ரொம்ப அற்புதமாக படம் எடுத்துகிற விஜய் சார் மூணாவது படம் சார் இது. ஆமாம், இப்பயே ஜெயிச்சிட்டாரு, படத்தை விற்றுட்டார், அவ்வளோதான். கை கொடுங்க. 100% இது என்ன காரணம் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இளையராஜா மியூசிக்கு, அதுக்கு மேலே சார் வந்து சொல்ல வேண்டாம். அவரே எல்லா இதுவுமே நான் ஒவ்வொரு நாளையும் பார்ப்பேன். பார்க்கும்போதெல்லாம் கூப்பிட மாட்டேன், பேச மாட்டேன். கேட்டால் திடீர்னு பார்த்தா ஏவிஎல் உள்ளே போயிட்டுருப்பார். அப்புறம் பார்த்தா ஏவிஎம் ஆஃபீஸர் ஸ்கூல் எதுக்க போவார். சரி பார்த்தேன், சரி இவரே எல்லாமே டேரக்டர், இவரே பிடிச்சிரு, சரி படம் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண பார்த்தேன். இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இளையராஜா மியூசிக் இதுன்னு அவர் சொன்னால் நம்ம யோகி பாபு கடலோர கவிதைகளில் உள்ள படம் தான் லாஸ்ட்டாக நினைக்கிறேன், அந்த படம் நினைக்கிறேன். அவ்வளோ அருமையாக அன்னைக்கு எப்படி மியூசிக் பண்ணியிருந்தாரோ அதே மாதிரி தான் இளையராஜா சார் பண்ணியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. எனக்கு காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு படத்து உழைப்புக்கு காரணம் மெயின் டைரக்டர் தான். அவர் தான் மெயின் பிடிச்சர். என்ன பணம் போட்டால் கூட டைரக்டர் மட்டும் தான் நைட்டு பகலில் தூங்க மாட்டாங்க. ஏன்னா இவர் பணம் படம் இப்படி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற வந்துடும் அப்படின்னா, டைரக்டர் ஜெயிச்சு அந்த படம் சக்ஸஸ்ன்னு அந்த காதில் வந்து உழுற வரைக்கும் தூங்க மாட்டார். அந்த மாதிரி அவர் பைக்கில் அழைச்சிருந்தார். நான் அதெல்லாம் பார்த்தேன். அப்போ நான் சொன்னேன், இப்போ தான் பேசினேன், என்ன சார் அப்படின்னு. ஆமாம் சார், நான் ஒரே ஆள் தான் சார் ஓடி ஆடி உழைச்சிட்டு இருந்தார். இன்றைக்கி எல்லாரையும் கூட மேலே போய் அடிச்சிட்டாரு. இது ஆடியோ ரைட்ஸும் பெரிய லெவலில் போயிடும், படம் வெற்றி அடையும். அடுத்த படம் இதே பிரசாதில் பூஜை பண்ண வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். வந்து அனைவருமே சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஆக்டர் சாம்ஸ். எனக்கு சாரை கூப்பிட ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு நிதானமான பாதையில் நிறைய காமெடி ஆக்டர்ஸ் நிறைய மூவிஸ் பண்ணியிருப்பாங்க. சார் சாரி, எனக்கு இவரை பார்த்தா பேச்சே வரலங்க. சார் ப்ளீஸ் பேச விடுங்க சார், ப்ளீஸ்.
அனைவருக்கும் வணக்கம். எக்கச்சக்கமாக வரவங்களுக்கெல்லாம் ஒரு 10 10 லைன் எழுதி வச்சுருந்தாங்க இந்த அம்மா. எனக்கு ஒரு 12 லைன் எழுதி வச்சுருந்தேன். சொல்ல வேண்டியதானே, காத்துட்டு இருந்தேன் என்ன தான் சொல்ல போகிறீங்கன்னு. ஓகே, இனிய மாலை வணக்கம் அனைவருக்கும். இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு எங்கள் படத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற தன்னுடைய கலை வாழ்க்கையவே தொடர்ந்துவிட்டு அரசியலுக்கு போன விஜய் சார் மாதிரி இன்றைக்கி தன் கலை வாழ்க்கையே திறந்துவிட்டு மாணவர்களுக்காக கல்விக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து சென்று கொண்டிருக்கிற தாமு சாருக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த இசை வெளியீட்டு விழாவின் நாயகன் அப்படின்னா இசை ஞானி இளையராஜா சார் தான். ஸோ அவரோட பாட்டு ஒவ்வொரு என்னுடைய வாழ்க்கையில் அவர் இல்லாத பாட்டு இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா சந்தோஷமாக இருக்கும்போது, சோகமாக இருக்கும்போது, உற்சாகமாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் இளையராஜா சார் தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நம்மளோட நீக்கமர நிறைந்திருக்கிறார். நம்மளோட செல்லுலலாம் இருக்கார் அவர். கேட்டு கேட்டு வரும்போது கூட இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது கூட அவரோட பாட்டை கேட்டுட்டு தான் வந்தேன்.
சில நேரத்தில் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது கமல் சாரோட ஒரு படம் நடிச்சிடணும், ரஜினி சாரோட நடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அது மாதிரி இளையராஜா சார் பாட்டு போட்ட படத்தில் நம்ம நடிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அந்த ஆசையே எனக்கு வித்யாதரன் சார் நிறைவேற்றி வச்சிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் நடுவில் சார்ட்ட கூட கேட்டேன், ஏன் சார் இளையராஜா சார்ட்ட போகிறீங்க, எப்படி சார் அந்தந்த சீன்லாம் சொல்லி இந்த இடத்துல ஒரு சாக்ஸ் பிட்டை போடுங்க, இந்த இடத்துல ஒரு ஃப்ளூட் பிட்டை போடுங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன் சாம்ஸு, நம்மளோட பல மடங்கு அவர் யோசிக்கிறாரு. அவர்கிட்ட நான் அமைதியாக இருந்துட்டு படத்தை கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வர்றதா நமக்கு சிறப்பு அப்படின்னு மாதிரி சொன்னேன். அந்த அளவுக்கு இளையராஜா சார் உள்ளே பூந்தா இதுக்கு தேவை என்னன்றது நீட்டாக பண்ணிடுறாரு. சில நேரத்தில் நம்ம பல விஷயங்களை ஒவ்வொருத்தரையும் கற்றுப்போம் இல்லையா? அது மாதிரி இளையராஜா சார்ட்டேருந்து நான் கற்றுக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா, சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை, தன்னுடைய உழைப்பு சும்மா 100% அர்ப்பணிப்போட பண்ணுறது அப்படிங்கிறது. அதை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால் சின்ன படம் பெரிய படம் கம்மி சம்பளம் கூட எதுவும் இல்லை, என்னுடைய உழைப்பை ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு வந்துடுறதுக்கு எனக்கு ரோல் மாடல் இளையராஜா சார் தான். அடுத்து வித்யாதரன் சார், இந்த இவரோட சேர்ந்து நான் பண்ணுற ஒரு 3வது படம் இந்த ஸ்கூல் படம். ரொம்ப பிடிச்ச இயக்குனர், ஜாலியாக அவரோட ஃப்ரெண்ட்லியாக அழகாக பண்ணிக்கலாம். இந்த படத்தில் வரும்போது எனக்கு இதில் ஒரு பிரின்ஸிபல், அசிஸ்டன்ட் பிரின்ஸிபல் ரோல் கூட பக் சாரோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு, பக் சார் ரொம்ப அழகாக அண்டர் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட். அந்த டயத்தில் அவர் மணிரத்னம் சார்லாம் வேறு படம் பண்ணிகிட்ருக்காரு. ஜென்ரலாகவே அவர் ஒரு அழகான ஒரு மீட்டரில் இருக்கும். சார் வந்து இங்கே வாங்க சாம்ஸ் அப்படின்னு கூப்பிட்னா கூட, ஏன் சார் வாங்க சாம்ஸ்லாம் கூப்பிடணும், கையை இப்படி காட்டினா போகாது அப்படின்னு அவர் என்னட்ட வந்து என்ன சார் சொன்னீங்கன்னு கேட்கட்டுமா சார், போய் என்ன சார் சொன்னீங்க சொல்லுங்கள் சார், எதுக்கு சார் என்ன கூப்பிட்டீங்க, இவ்வளோலாம் வேண்டாம். அதாவது இவர் என்ன அடக்கணும், பக்ஸ் சாரை கொஞ்சோண்டு ஏற்றணும், இந்த மாதிரி ஒரு பேலன்ஸில் அவர் போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம். நானும் பல பிட்டுகளை போய் போட்டு போட்டு பார்ப்பேன், சார் இந்த இடத்துல இதை சொல்லட்டுமா, இந்த இடத்துல இதை சொல்லட்டுமா அப்படின்னு 100 பிட்டு போட்டு 2 பிட்டு தேர்த்திருக்காரு அவர். ஸோ அந்த அளவுக்கு அவர் மெரிட்டாக என்ன சொல்கிறாருன்னா, இப்போல்லாம் வளவலன்னு பேசக்கூடாது சாம்ஸ், காமெடி திருக்குறள் மாதிரி சும்மா 2 அடியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் திருக்குறளை உதாரணம் காமிச்சார். நான் வந்து ஔவையாரை உதாரணமாக எடுத்துக்கிட்டு ஊக்கமது கைவிடல்னு சொல்லி சீனுக்கு சீன் போய் இம்சை பண்ணிகிட்டே இருக்கிறது என் வேலையாக இருந்தது. அதையும் மீறி சில ஜோக்ஸ்லாம் அட்டகாசமாக நான் சொன்னது சூப்பர் அப்படின்னு சொல்லி வச்சார். அப்புறம் டப்பிங்கில் தூக்கிட்டார் இல்லையா சார்? ஓகே. ஸோ அருமையான ஒரு கதைக்களம், அழகான ஸ்கூல், நல்ல ஒரு கண்டென்ட்டு. இப்போ அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த நம்ம பசங்களெல்லாம் என்னவா படிக்க வைக்கிறது, ஏதுவா படிக்க வைக்கிறது, பக்கத்து வீட்டு பிள்ளைய பார்த்து படிக்க வைக்கிறதா, இல்லை இவனுக்கு என்ன ஆசை இருக்குன்னு தெரிஞ்சு படிக்க வைக்கிறதா, இப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்குது இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுக்கு. அவங்களாம் இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கணும்னு நான் சொல்வேன். ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு தானு சார் கூட தான் போகிற இடத்துலலாம் குழந்தைங்களுக்கு ஸ்பீச் கொடுக்கும்போது ஸ்கூல் படத்தை ஒரு வாட்டி பார்த்துருங்க அப்படின்னு சொன்னார்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்தளவுக்கு அருமையான ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்குது. இதில் நடித்த யோகி பாபு சார், KS Ravikumar sir, Bhumika madam எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நான், பட் சார், அந்த ஹரிதா மேடம், பிரியங்கா, அது ஒரு டீமு. எல்லாம் டீம் டீமாக இருக்குது. காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. நல்ல அழகான இழையோடின ஒரு காமெடி அழகாக இருக்கும், ஹாரர் இருக்கும், கண்டென்ட் இருக்குது. ஸோ அனைத்து தரப்பு மக்களும் பார்த்து ரசிக்கக்கூடிய அருமையான ஒரு படமாக இது வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு உங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணி இந்த படத்தை பார்க்க வைங்க. மவுத்து டாக்கில் தான் ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நிறைய இளையராஜா சார் பாட்டால் படம் ஓடி இருக்கு. இளையராஜா சார் பாட்டை வச்சுக்கிட்டு பல படங்கள் ஓடிட்டு இருக்கு. ஸோ இளையராஜாவும் இந்த படத்துக்கு பெரிய பக்கமாக தான் இருக்கார். இந்த படம் கண்டிப்பாக நல்லா ஓடும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். நீங்களும் அது ஆதரவு தாங்க. Thank you, thank you very much.
நன்றி சார். ஸோ அடுத்ததாக டைரக்டர் அண்ட் ரைட்டரான கேபிள் சங்கர் அவர்களை பேசுவதற்காக அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வித்யாதரன் சார் எனக்கு வந்து பல வருடங்களாக தெரியும். இதற்கு முன்னாடி ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் திடீர்னு வந்து என்னை ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு சின்ன கேரக்டருக்கு பண்ணுங்கன்னாரு. அது சின்ன கேரக்டராக 2 நாள் தான் நடித்தேன். ஆனால் படம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பெரிய கேரக்டர் வந்துச்சு. இந்த படத்துக்கு பூஜைக்கு கூப்பிட்டு இருந்தார். பூஜைக்கு வந்தேன். பூஜைக்கு வந்தபோது சார் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிறேன், நீங்கள் நடிக்கிறீங்க, ஒரு 4 நாள் வரணும் அப்படின்னாரு. சரி, 4 நாளில் நம்ம வந்து இப்போ சமீபத்தில் ஒரு 4-5 படங்கள் தொடர்ந்து நடிச்சிருக்குன்னா 4 நாள் நமக்கு என்ன கேரக்டர் வரும்னு பார்த்தா டப்பிங்கில் 2 நாள் பேச வச்சார். அவ்வளோ சீன் இருக்குது. நான் சமீபத்தில் பார்த்த இவருடைய திறமைகள், கதை சொல்கிற திறமைகள் அதெல்லாம் தாண்டி படமாக்குற திறமையை வந்து நான் உண்மையாக வந்து ஒரு புதுசாக டைரக்ஷன் கற்றுக்கிற இவங்ககிட்டலாம் போயிட்டு ஒரு நாள் ஒரு மாஸ்டர் கிளாஸ் மாதிரி விட்டிங்கன்னா இவர் எப்படி படம் எடுக்கிறாருன்றதை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கிளாஸாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட்டு, அவ்வளோ ஆர்டிஸ்ட்டை வந்து அவங்களோட டைமுக்கு ஏற்ற அப்படி எனக்கெல்லாம் திடீர்னு ஒரு நாள் வேறு ஒரு ஷூட்டிங் இருந்தபோது திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வாங்க சார், இத்தனை மணிக்கு வாங்க, இத்தனை மணிக்கு சீனை முடிச்சிடலாம்னு சொல்லி சொல்லுவாருன்னா அத்தனை மணிக்கு போனால் அதுக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு கரெக்டாக ஷூட்டிங் பண்ணி அமுச்சு விட்ருவார் அவர். எல்லாருமே பெரிய ஆர்டிஸ்ட்டு, எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான ஒரு டைம் லிமிட் இருக்குது. ஆனால் அத்தனை பேரையும் அவர் வந்து ஒரு சென்னையிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு லொக்கேஷனுக்கு வர வச்சு அந்த இடத்துல உட்கார வச்சு மொத்த படத்தையும் ஷூட் பண்ணி முடித்த விதம் இருக்குது பாருங்கள். அது வந்து ஹேட்ஸ் ஆஃப் விஷயம். உண்மையாகவே வந்து இவர்கிட்ட இந்த ஷார்ட் நடிக்கும்போது சரி, நான் கூட நடிக்கும் போதெல்லாம் பேசிகிட்டு இருப்போம், என்னது போதுமா சார், இன்னொரு வாட்டி ஒரு ஒன் மோர் போமா, இல்லை இல்லை போதுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்படியே போயிட்டே இருக்கும், ஷூட் போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இங்கே டயலாக் கரெக்ஷன் இருக்கா அப்படியே அங்கே ஆன் the ஸ்பாட்டில் கரெக்ஷன் சொல்லி டயலாக் இம்ப்ரவைஸ் பண்ணி ஷூட் போயிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. அங்கே வந்து ஒரு பரபரப்பாக வந்து ஷூட்டிங் நடந்தால் அங்கே லைட்டை போட்டு டம்மை போட்டு டம்மால் டிமில் சவுண்ட் கிவுண்ட் எதுவுமே இருக்காது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அந்த ஃப்ளோ ஆஃப் விஷயமும் தாட்டும் மைண்டில் இருக்கிற சீன்ஸோடைய தாட்ஸும் இவங்களுக்கு வந்து அவ்வளோ ஃப்ளோ அப்படியே கட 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 கடன்னு வந்துக்கிட்டே இருக்குது.
அது வந்து உண்மையாகவே வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இனிமே இவர்கிட்ட இருக்க அசிஸ்டன்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதோட பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஆட்கள் எல்லாருமே. எல்லா அசிஸ்டன்ஸுமே இவருக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான ஒரு டீம் அது. அவர் அப்படி தான் இருப்பாருன்னா அவருக்கு அதே போல் அவங்களும் அதே போல் இருப்பாங்க. எது கேட்டாலும் அதுக்கான ரெடியாகவே இருக்கக்கூடிய ஒரு டீம் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த படம் எனக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம். உண்மையாகவே ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கேன், சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ட்ரெய்லரில் கூட ஒரே ஒரு ஷாட் தான் போட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட் டைம் ஒரு த்ரூ அவுட்டாக படம் ஃபுல்லாக வர மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படம். முக்கியமாக வந்து அதோட ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா, இந்த பாட்டுக்கு இளையராஜா மியூசிக் போட போகிறேன்னு சொல்லும்போது, சார் நீங்கள் போகும்போது என்னை கூப்பிட்டு போங்க சார் நான் சொன்னேன். அவர் பாருங்கள், இளையராஜாவே கேட்குற அளவுக்கு இந்த படத்தில் ஆம்பளை ஆர்டிஸ்டே இல்லையான்னு கேட்குற அளவுக்கு வருத்தப்படுற அளவுக்கு ஆகிப்போச்சு. என்னை கூப்பிட்டு போகிறார்.
பசங்க இல்லையான்னு கேட்டார்.
நாங்கள் யூத்து தாங்க. நான் தான் சொன்ன பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி ஒரு ஆம்பளை பையனை கூப்பிட்டு போயிருக்கலாம்ல. இங்கே என்னை கூப்பிட்டு போல அவர். எனக்கு ஒரு வருத்தம் தான். இளையராஜாவுக்கு அந்த வருத்தம் தெரிஞ்சிருக்கு. இன்னொரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி என்னை கூப்பிட்டு போங்க. ராஜா சாரை பார்க்குறோம், அவர்கிட்ட திருப்பி ஒரு வாட்டி இந்த பாட்டை முதல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி வீடியோ எடுத்து போடுறோம். ஸோ இதே போல் ஜாலியான ஒரு படம். உண்மையாகவே நிறைய பசங்க, ஸ்கூல் பசங்க, இளம் பெண்கள் பசங்களுமா ஒரே ஜாலியாக கலாட்டாவாக இருக்கும் அந்த இடமே. ஷூட்டிங் ஸ்பாட்டே பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து 10ஆம் கிளாஸ் பசங்க, 12ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்க, 9ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்களாக இருக்கும். இன்னொரு பக்கம் அவங்க அம்மாலாம் இருப்பாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு இந்த லொக்கேஷனு. அவங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட் தான் இந்த பசங்கள்லாம் நல்லா பண்ணுது. ஏன்னா டிடிஎஸ்ஸான ஒர்க்கு, சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதனால் வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக வந்துச்சு, ஜாலியாக வந்துச்சு. அதே போல் இந்த படமும் இருக்குது. நான் டப்பிங்கில் வேறு பார்த்துட்டு கொஞ்சம் சீன்ஸ்லாம் வேறு பார்த்துட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிச்சயமாக இந்த படம் ஒரு வெற்றி படம் அமையும் அப்படின்ற கடவுள் வேண்டிட்டு நன்றி, வணக்கம்.
Thank you sir. So அடுத்ததாக இந்த படத்தில் நடித்த actress Priyanka Venkatesh to come and share few words with us.
Good evening everyone. இந்த ஸ்கூல் படத்தில் நான் ஒரு மெயின் லீடாக பண்ணியிருக்கேன். Played as a Vanmathi teacher. So நார்மலாக ஒரு டீச்சர் வந்து கிளாஸ் எடுத்து போகிற மாதிரி இல்லாமல் ஒரு ஹாரர் சைட்லேயும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ ஃபியூ சீன்ஸ் வந்து எனக்கு பண்ண ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ வித்யாதரன் சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஸோ ஒரு கிராஃப் செட் பண்ணார் எப்படி இந்த கேரக்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு. Thank you sir, thank you so much. And ஒரு செகண்ட் ஸ்கெடியூல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சொன்னார், நம்ம படத்தோட மியூசிக் டைரக்டர் ராஜா சார்னு சொல்லிட்டு.
கேட்டதும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அவர் legendary music director. So songs பார்த்துருப்பீங்க, 3 சாங்ஸ்லேயும் நான் இருந்திருப்பேன், பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஹாப்பின்னு சொல்கிறத தாண்டி ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அவரோட மியூசிக்கில் நான் பார்ட்டாக இருக்கிறது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணி கொடுத்த director sir, thank you so much and thank you, keep supporting us. Thank you.
Thank you so much. So அடுத்ததாக ஆர்கே வித்யாதரன் சாரோட daughter and doctor V Nivetha, இந்த படத்தோட script consultant, to come and share few words with us.
இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். So basically doctor, script doctor, real doctor. So நான் சின்ன வயசுலேருந்து நிறைய மூவிஸ் நிறைய தமிழ், இங்கிலீஷ், கொரியன் எல்லா லாங்குவேஜ் மூவிஸும் பார்ப்பேன். ஸோ எனக்கு அதில் வந்து ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, இந்த கதை ஏன் வந்துட்டு இப்படி எடுத்திருக்காங்க, அந்த கோர் சப்ஜெக்ட் ஏன் எப்படி இருக்குது, இப்படி எடுத்திருக்கலாமே, இதோட நேச்சர் அப்படிங்கிற கொஞ்சம் அதில் உள்ளே போய் அதை வந்து ஒரு டீகோட் பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி படங்கள் பார்த்துட்டு நான் அப்பா கிட்ட போய் சொல்லுவேன், இந்த மாதிரி டேடி இந்த மாதிரி இந்த மூவி இப்படி பண்ணியிருக்காங்க, இதை நீ பார்க்கணும், எப்படி இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. எனக்கு வந்து கதை ரொம்ப பிடிக்கும், புக்ஸ் படிப்பேன். ஸோ அப்போ சொல்லும் போது அப்பா நம்ம ஏன் வந்துட்டு மற்றதை வந்துட்டு நம்ம அடாப்ட் பண்ணோம், நம்மளே ஒரிஜினலாக ஒரு ஸ்கிரிப்ட் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னபோது எனக்கு ஸ்கூல் சப்ஜெக்ட் சொன்னாங்க. அண்ட் இந்த கதை வந்துட்டு it's typically இல்லாமல் எல்லா படமும் வந்துட்டு ஏதாவது ஒரு எமோஷனுக்கு நம்ம ஃபீல் பண்ணுவோம். பட் இந்த படம் வந்து கண்டிப்பாக திங்க் பண்ண வைக்கும் எல்லாரையுமே. அண்ட் நம்ம ஹியூமனாக பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரிஜினல் நேச்சர்னு ஒன்று இருக்கும், ப்ரோக்ராம்டு நேச்சர்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நம்ம சில விஷயங்கள், சில இமோஷன்ஸை வந்து அடாப்ட் பண்ணிவிட்டு அந்த விஷயத்துக்கு நம்ம வந்து ப்ரோக்ராம் ஆகி இருப்போம். ஸோ அதனால நிறைய இஷ்யூஸ் அண்ட் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவோம். இந்த மூவி வந்து ஒவ்வொரு இந்த படத்தில் நடக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸும் ஒவ்வொரு கேரக்டரோட அந்த ஒரிஜினல் நேச்சர் பேஸ் பண்ணி இந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஏன் டீப் சைக்காலஜி அப்படின்னு சொல்கிறோன்னா, அந்த இதை நீங்கள் பார்க்கும்போது அந்த ஒரிஜினல் நேச்சரோட ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் ப்ளஸ் வந்து இந்த மூவிக்கு வந்து இளையராஜா சார் மியூசிக் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லும்போது அதே சும்மா விளையாடுறியா இல்லை பாட்டு மட்டும் ஏதாவது காப்பிரைட் வாங்குறியா அப்படின்னு நான் கேட்டேன். பட் ரியலாக வந்துட்டு இளையராஜா சார் வந்துட்டு மியூசிக்னு சொன்னப்போ அப்பா வந்து நிறையா, எல்லாருமே நிறைய பேர் இளையராஜா சார் மியூசிக் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் கேட்டு நானும் சின்ன வயசுலேருந்து கேட்டு வளர்ந்தேன். அண்ட் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு பவர்னு சொல்லலாம். அண்ட் இந்த கம்பேரிசன் பண்ணாமலே சாங் வந்துட்டு இந்த படத்தோட என்னது கோரும் அதில் இருக்கிற லிரிக்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இந்த படத்தோட பாடல்களும் கேட்கணும், அதோட லிரிக்ஸையும் வந்து கண்டிப்பாக வந்து கேட்கணும். இது வந்து ஒரு இம்பேக்ட் அண்ட் ஒரு ஸ்டோரியாக இது வந்து அண்ட் ஒரு கண்டென்ட்டாக ஒரு மெசேஜாக வந்துட்டு கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து போய் சேரும். இந்த படத்தில் வந்து நடித்த எல்லாருக்கும் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. So they all did a very good job and please do support the film. It would be a change கண்டிப்பாக. Yeah, thank you.
பேசுகிறத பார்த்தா முழு கதை இவங்க பண்ண மாதிரியே இருக்குது. இவங்க ஸ்கிரிப்ட் கன்சல்டன்ட், நான் தான் ஸ்கிரிப்டு. ஆமாம், சரி. இப்போது அடுத்து ஸ்டூடெண்ட்ஸாக நடித்தவங்க எல்லாரும் தயார் நிலையில் இருக்கிறீங்களா? எல்லாரும் பேசணும், ரெண்டு வார்த்தையாவது நடிச்சிருக்கீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் மேடையில் பேசி ப்ராக்டிஸ் ஆகணும், என்கரேஜ் ஆகணுங்கிறதுக்கு தான் உங்களெல்லாம் பேசுறது சொல்லியிருக்கேன். என்னென்ன மனப்பாடம் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் மறந்துட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பேசிடணும். ஓகே, அடுத்தபடியாக
இந்த படத்தோட ஃபினான்ஷியர் பிரவீன் லன்வானி அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன்.
இங்கே வருகை தந்திருக்கும் எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. இந்த படம் பண்ணும்போது I also did a small act. சின்னதாக எனக்கு சான்ஸ் கொடுத்தாரு சார். The moment, ஒரு ஒரு மூமெண்ட்டில் we had so much of fun. Ilaiyaraaja sir ஆஃபீஸில் நாங்கள் போனோம். அந்த மியூசிக் ரெடி ஆச்சுன்னு சொன்னாங்க. நாங்கள் போகிறோம், அந்த அவருடைய ரூமில் போகிறோம். லல்லல் அந்த மியூசிக் காமிச்சது இன்னி வரைக்கும் என் மைண்டில் அப்படியே இருக்குது. திருப்பி நான் கேட்டதே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. லல்லல்லல்லல்லா லல்லா. So it was super wonderful. And KS Ravikumar sir சொல்லவே தேவையில்ல. ரஜினிகாந்த் அப்படியே அவர் மூஞ்சில ஃபுல்லாக பார்க்க முடியும். அப்படியே சேம் அந்த ஃபுல் எஃபெக்டோட கொடுப்பாங்க. அவ்வளோ ஸ்டைலு ஃபுல் படத்தில். நான் அவரை கூட அஸ் டைரக்டரை தான் பார்த்துட்டு இருந்த மாதிரி நினைங்களேன். ஆக்ஷன் கட் அவரே சொல்லுவார். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம next Yogi Babu sir, sense of humour நீங்களே பார்த்தீங்க எவ்வளோ லைவ்லி இருப்பாருன்னு. It was so nice. And students இந்த இப்போ பார்க்கும்போது இந்த ட்ரெய்லரில் நீங்களே சொல்லுங்கள், எங்கேயோ உங்களுக்கு ஃபீல் ஆச்சா இவங்க புது ஆக்டர்ஸ் மாதிரி?
இல்லைல்ல? Thank you ma'am, at least நீங்களாவது பேசுனீங்களே. So it was so so wonderful. Each of your acting was so super, top of the notch, great. ஒரு ஒரு moment I never felt that I was getting bored or something. எனக்கு எப்படி தோணுச்சு தெரியுமா? அந்த ஸ்கூலுக்குள்ளே நான் எப்போ I studied in co education school, அங்கே எப்படி நான் இருந்தேனோ அந்த feel, lively feel, I was able to feel it. So it was so beautiful that also. So hip hip hooray to cheers to the students. Then of course இந்த படத்தை பண்ணுறதுக்குள்ள the heart and soul போட்ட the whole க்ரூக்கு I really appreciate you. எல்லாத்துக்கும் மேலே அந்த ஸ்பீக்கரை வந்து ஸ்பீக்கருக்குள்ளே ஆம்ப்ளிஃபயர் இருந்தால் தான் ஸ்பீக்கர்லேயே சவுண்டு வரும். அந்த மாதிரி தான் இந்த மீடியா நீங்கள் இருக்கிறதுனால தான் we are எங்கள் அந்த கனவு, இந்த படத்தோடைய கனவை நாங்கள் அந்த வியூவர்ஸ் கூட எடுத்துகிட்டு போய் காமிக்க முடியுது. So I really appreciate and thank you also for who you are, each of you, how great you are. எல்லாத்துக்கும் மேலே thank you so much for the viewers and listeners and video பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் thank you so much. Praveen Lalwani, thank you.
Photographer Aravind Govindaraj அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன். Few words.
உங்கள் ஒளிப்பதிவு தான் பேசணும், நீங்கள் பேசக்கூடாது. ரெண்டு வார்த்தை பேசுங்க. நன்றி, வணக்கம், அவ்வளோதான்.
நன்றி, வணக்கம்.
சார், சார் இங்க வாங்க சார். சார் நாலு வார்த்தை பேசுங்க சார் ப்ளீஸ். சார் வராதுன்னு சொல்லிட்டாரு, பட் பரவாயில்ல. இந்த மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பேசுறது கூட நல்லா இருக்குல்ல. நன்றி, வணக்கம்.